நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேந்தாங்குளம் சந்தையிலேருந்து மாதகல் போகிற வீதியில் வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணி பார்க்குறதுக்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேந்தாங்குளம் சந்தையிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் மாதகல் பக்கமாக வரைக்கும் அந்த ரோட்டோடைய கடற்கரையோட சேர்ந்து சேர்ந்த மாதிரி இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னுக்கு முகப்பு வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது அடிக்கு மேலே கிடக்குது. ஒரு எல் ஷேப்பில் வந்து வருது. இப்போ வந்து நேராக பின்ன கடற்கரைக்கு போகுது. காணிக்கு அருகோட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பதினாலு அடி பாதை வந்து கடற்கரையை நோக்கி போகுது. இந்த காணிக்காரரே இந்த பாதையை வந்து விட்டுருக்கணும். நீங்கள் இந்த காணியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தர்சமான ஹோட்டல், கீரிமலை சிவன் கோயில், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்போலப்பட்டினம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்தில் இருக்கிறபடியாக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரி கடற்கரையோட சார்ந்த சுற்றுலா விடுதிகள், ஹோட்டல்கள் வந்து அமைக்கிறதுக்கு வந்து ஏற்ற ஒரு காணியாக வந்து இந்த காணி இருக்குது. இந்த கடற்கரை முகப்பை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது அடி நீளம் வந்து இருக்குது. பின்ன இப்போ பார்த்தீங்கன்னா கடல்லாம் ஃபுல்லு.
இந்த காணிக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னா பரப்பு வந்து பத்து லட்சம் சொல்லிடணும். அதான் நான் வேண்டாம் கடைசி விலை. இந்த காணி சம்மந்தமான முழுமையான நீங்கள் தகவலை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளே இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது மூலமாக இந்த காணி சம்மந்தமான முழு தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.